அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பயனில சொல்லாமை, குறள் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். தெளிவுரை: பயனற்ற சொற்களை நற்பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவருடைய மேம்பாடு அவருக்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் தொடங்கிய வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வருமானம் நன்றாக இருக்கும். வாங்கிய கடனை அடைத்து கொண்டே வரும் காலம் இது. தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும் என்று உங்கள் தொழிலில் புதிய நபர்களை பணிக்கு அமர்த்துவீர்கள் என்று. இன்று பூர்வீக சொத்து கைக்கு வரும். அது விஷயமாக சகோதரன் சகோதரி வீடுகளுக்கு அங்கும் இங்குமாக போய் சென்று பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்கும் என்று. அதற்கு உங்கள் மனைவியும் உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு பணமும் கைக்கு வரும் நேரம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். வேலை அல்லது தொழில் எதுவாக இருப்பினும் எந்த தொழிலாக இருந்தாலும் மனமும் வந்து செய்யும் உங்களுக்கு சமீப காலமாகவே நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டும் இருப்பது போல இருக்கும். சில நாட்களாகவே காரசாரமாக போய்கொண்டிருக்கும் காதல் சண்டைகள் எப்படியாவது சரியாகி சமரசமாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும். எப்படியும் பேசியே ஆக வேண்டும் என்ற முடிவு எடுப்பீர்கள் என்று. உங்களுக்கு பார்க்கின்ற அனைத்தையுமே கற்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். என்னதான் நேரம் தவறாமையில் கவனமாக இருக்க நினைத்தாலும் நேரம் பார்த்து ரிப்பேர் ஆகி செலவு வைக்கும் உங்கள் பழைய வண்டியை மாற்றி நிறைய நாட்களாக ஆசைப்பட்ட வண்டி வாங்குவீர்கள் என்று. இன்று பல நாட்கள் எதிர்பார்த்த திருமண வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் குடும்பத்தில் இன்று நடக்கும் திருமண பேச்சுவார்த்தையில் திருமணம் முன்பே ந தெரிந்தவருடன் நடக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. இன்று நண்பர்கள் வழியான துரோகங்கள் உண்டாகும். உடல் பருமனானது குறித்து கவலை கொள்வீர்கள். உண்மைதான் பாருங்க, உங்ககிட்டயே நிறைய பேர் வந்து உடல் இலைக்கு என்ன செய்ய வேண்டும் என ஆலோசனை கேட்பார்கள் என்று. பெண்கள் நீங்கள் டெக்ஸ்டைல்ஸ் ரெடிமேட் கடை சிறியதாக ஆரம்பிக்க கணவரிடம் கேட்டால் அவர் எங்கே அனுமதி தருகிறார்? உனக்கு முன் அனுபவம் இல்லை, அதுவும் இல்லாமல் கடன் வந்துவிடும் என்கிறார். ஆனாலும் நீங்கள் விடுவீர்களா? புத்திசாலியாச்சே நீங்கள். பிறருக்கே பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை வாரி வழங்கும் நீங்கள் நேற்று வேறு அந்த ராஜநாடி ஜோதிடரிடம் கேட்டு இருக்கிறீர்கள். அவரும் வைக்கலாம், நல்ல லாபம் வரும் என்று வேறு சொல்லிவிட்டார். விடுவீர்களா உங்கள் கணவரை? எப்படியும் இன்று அனுமதி வாங்கி விடுவீர்கள்.
குழந்தைகளின் முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிக்காக பணம் தயார் செய்து கொண்டு செலவு செய்ய வேண்டிய காலம் இது. அது படிப்பு, கல்யாணம், வீடோ நிலமோ வாங்க செலவும் செய்வீர்கள் என்று. இன்று திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள், சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை இப்படியாக சென்று வருவீர்கள். எதையும் சிந்தித்து கனக்கச்சிதமாக காரியத்தை செயல்படுத்தும் நீங்கள் இன்று மனக்குழப்பத்திலேயே இருப்பீர்கள். இருக்கட்டும், நாளை வரை பொறுமையாக இருந்து பின்பு யோசித்து செய்ய மனக்குழப்பம் தீரும், காரியமும் கைகூடும். இன்று கூலி வேலை, எடுபிடி, சித்தாள் வேலை, கழிவு தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்த காலம் போய் இப்போது பாருங்கள், திருப்தியான வேலை கிடைத்து போதுமான வருமானமும் ஈட்ட முடியும். நல்ல நாள் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் குடல் தொடர்பான நோய்கள், தசைப்பிடிப்பு, வயிற்று வலி, வாயு தொடர்பான பிரச்சனைகள், வீக்கம், சுவாச நோய்கள், மயக்கம், தலை சுற்றல், தோல் அரிப்பு, தோல் உரிதல், நகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று ரத்தினம், மூர்த்தி, உஷா, விஸ்வா, ரேணு, கீர்த்தி, கணேஷ்ராஜ், நாகப்பன், நிர்மலா, சாமி, சஞ்சய், ராஜகணபதி, துர்க்கைராஜ், கேசவராஜ், உதயகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று சமையலில் துவரை, முருங்கை, கிழங்கு மற்றும் கத்தரிக்காய் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு, பிங்க் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.